ஒரு ஜாதகத்தை பார்த்தா ஆணா பெண்ணா, என்ன மதம், என்ன ஜாதி, அது ரெட்டை பிறப்பா அப்படின்றதெல்லாம் சொல்ல முடியுமா?
இது எதுவுமே சொல்ல முடியாது. நம்ம எப்பவுமே விளக்கம் கொடுத்துட்டு ஆன்சரை சொல்கிறது இல்லை, ஆன்சரை கொடுத்துட்டு தான் விளக்கத்தை சொல்கிறோம். இது எதுவுமே சொல்ல முடியாது. சில பேர் அந்த மாதிரி தப்பாலாம் சொல்கிறது உண்டு. ஒரு ஜாதகத்தை எடுத்து போய் பார்த்தீங்கன்னா உங்கள் நேரம் வந்து பார்த்து இந்த லக்னம் வந்து இது சிம்ம லக்னம் வருது, இது பொண்ணு வந்து பெண் லக்னத்தில் தான் பிறக்க முடியும், கனி லக்னம் இது அப்படின்லாம் சொல்லி செதைப்பாங்க, மாற்றுவாங்க. அதெல்லாம் தப்பு. ஒரே லக்னத்தில் ஆணும் பிறக்கலாம் பெண்ணும் பிறக்கலாம். நாங்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டோம். எனக்கே 8 வகையான ஜாதகத்தை எழுதி வச்சுட்டானுங்க ஜோசியருங்கெல்லாம். இதில் எது கரெக்டு இதெல்லாம் பார்த்தோம். இதோட உச்சகட்டமாக என்ன பண்ணுறோம், 9வது ஜாதகத்தை போகும்போது ஒரு ஜோசியர் எங்கள் அம்மா கிட்ட பார்த்துட்டு, இந்த குழந்தை இந்த நேரம் பிறக்கலங்க அப்படின்னு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி டைம் குறித்து குடிக்கிறார். ஏன்னாக்கா அந்த லக்னம்தான் ஆண் லக்னம் வருது, நீங்கள் கொடுக்குற நேரம் பெண் லக்னம் வருது அப்படின்னாரு. எங்கள் அம்மாவுக்கு கோவம், குழந்தைய நான் பெத்தனா நீ பெத்தனாயா அப்படின்ட்டு சொல்லிட்டு கோவத்தில் என்ன பண்ணால் ஜாதகத்தை கிழித்து அவர் டேபிள் மேலே வீசி எறிஞ்சிட்டு வந்தாங்க. இப்போ அந்த ஜாதகம் மட்டும் என்கிட்ட இல்லை, மீதி எல்லாம் விதவிதமான ஜாதகமாக நான் வச்சுருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஜோசியத்தை ஏன் இப்படியெல்லாம் இப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணதன் விளைவு தான் நானே ஜோசியர் ஆனது. 8-9 ஜாதகம் ஆயிடுச்சு எனக்கு. அதில் ஆராய்ச்சி பார்த்தேன். அதுக்கப்புறமா வந்து என்னோடய ஆராய்ச்சியில் வந்து சென்னையில் வந்து வெஸ்ட் மாம்பலத்தில் ஒரு ஹெல்த் சென்டர் ஒன்று இருக்குது. அந்த சென்டரில் வந்து குழந்தை பிறக்கிறதுக்காக வேறு ஒருத்தருக்காக குழந்தை பிறக்குதுன்னும் போது, சொந்தக்காரங்களுக்கு குழந்தை பிறக்குதும் போது நான் அங்கே போயிருந்தேன். போயிருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரே நேரத்தில் குழந்தையா எடுத்துகிட்டு வராங்க. ஒரு குழந்தை ஆண் குழந்தை, அதே நேரத்தில் அடுத்த குழந்தை பெண் குழந்தை. ஒருத்தர் இந்துக்கு பிறக்கிறாங்க, ஒருத்தர் கிறிஸ்டின்ஸ் பிறக்கிறாங்க, முஸ்லீம்ஸ் பிறக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி மதமும் வேறு வேறு மதத்தில் பிறக்கிறதும் ஆணா பெண்ணாக பிறக்கிறதும் எல்லாத்தையும் பார்த்துட்டேன். நாம் வந்து ஆராய்ச்சியை இப்படி தான் பண்ணுறது. ஹாஸ்பிட்டலு, கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் இந்த இடங்கள்லாம் போய் நின்று ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறேன். இப்படி பல இடங்கள் ஆராய்ச்சி பண்ணதோட விளைவு இதெல்லாம் தப்பு, இந்த மாதிரி அர்த்தம் எடுத்துக்கக்கூடாது. ஆண் லக்னம் பெண் லக்னம்னா அது ஒரு தன்மையை குறிக்கும். ஒரு பெண் வந்து சிம்ம லக்னத்தில் பிறந்தா அவங்கக்கிட்ட ஆண் தன்மை இருக்கும்னு அர்த்தம். சிம்ம ராசியில் பிறந்த ஜெயலலிதா ஒரு கம்பீரமான ஆளாக இருந்தாங்க. அது கம்பீரங்கிறது ஆண்களுக்குரியது, நளினம் என்பது பெண்களுக்குரியது. ஆக வேற ஒருத்தர் நான் பார்க்குறேன், அவங்கக்கிட்ட பெண்ணாக இருப்பாங்க, ஆனால் அடியாள் மாதிரி நடப்பாங்க.